ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தரவரிசை கணக்கு யூஎஸ்ஆர்பியில் ரீசனிங்கில் தரவரிசை கணக்கில் ஒரு அஞ்சு சம் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் சம் என்ன கொடுத்தாங்க? கயல் என்ற மாணவி ஒரு வகுப்பில் முதலில் இருந்து ஏழாவது இடத்திலும் கடைசியிலிருந்து நாற்பதாவது இடத்திலும் இருக்கிறார் எனில் அந்த வகுப்பில் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல இருந்து எத்தனாவது இது ஃபஸ்ட்டு இருக்கா? ஃபஸ்ட்டு இருந்து கீழே வருங்க, ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க. அப்போ பின்னாடி இருந்து நாற்பதாவது இடத்துல இருக்காங்க. அப்போ பின்னாடி இருந்து எத்தனை, இங்கேருந்து வரும்போது பேக்லேருந்து இப்படி வரும்போது நாற்பதாவது இடத்துல இருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை, ஆறு பேர் இங்கே இருக்காங்க, ஏழாவது இடத்துல இருக்காங்க. இப்போ இங்கே எத்தனை, முப்பத்தொம்போது பேர் இருக்காங்க, பின்னாடி இருந்து நாற்பதாவது இடத்துல இருக்காங்க. அப்படின்னா நம்ம எதை எதையும் கூட்டணும்? ஒன்று இந்த முப்பத்தொம்போதுலேருந்து இந்த ஏழை கூட்டி நாற்பத்தாறுன்னு போடணும். அப்படி இல்லைன்னா இந்த நாற்பதுலேருந்து இந்த ஆறை கூட்டி நாற்பத்தி ஆறுன்னு போடணும். நாற்பத்தி ஆறு மாணவர்களில் மாரிமுத்தோட இடம் பன்னிரெண்டு. அப்போ இங்கேருந்து பன்னிரெண்டாவது இடத்துல மாரிமுத்து இருக்கார். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? கடைசியிலிருந்து அவருடைய இடம் என்ன? மொத்தம் நாற்பத்தி ஆறு பேர். முதல்ல இருந்து ஒன்றாவது இடத்துலேருந்து பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கார். பின்னாடி மொத்தத்தில் நாற்பத்தாறு பேர் இருக்காங்க. அதுலேருந்து இப்போ இவர் எத்தனாவது இடத்துல இருக்காருன்னு கேட்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறுலேருந்து இந்த பன்னிரெண்டை கழிச்சுங்க. நாற்பத்தாறுலேருந்து பன்னிரெண்டை கழிச்சிட்டா முப்பத்தி நாலு. இவர் இந்த பன்னிரெண்டுக்கு அப்புறம் முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, நாற்பத்தாறு வரைக்கும் முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க. ஆனால் பின்னாடி இருந்து நம்ம எண்ணும்போது நாற்பத்தாறு வந்து ஒன்று ஒன்றுலேருந்து வைங்களா, அப்போ முப்பத்தி நாலு. இதுக்கு அப்புறம் தான் முப்பத்தி நாலுலேருந்து இருக்காங்க. ஒன்று ரெண்டு முப்பத்தி நாலு. இந்த பன்னிரெண்டு பத்தி நாலு இருக்க முப்பத்தி ஐந்தாவது ஆளாக இருக்கார். நல்லா அதை புரிஞ்சுக்கிடணும். இப்போ பன்னெண்டாவது இடத்துல இருக்கார், பன்னெண்டாவது இடத்துல இருக்கார். அப்போ மொத்தம் நாற்பத்தாறு பேர்னா நாற்பத்தி ஆறு பேரில் இந்த பன்னிரெண்டை கழிச்சிட்டோம்னா இந்த பன்னிரெண்டுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு வந்துடும். பன்னிரெண்டுக்கு கீழே முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க. அந்த முப்பத்தி நாலு பேர் பன்னிரெண்டுக்கு கீழே தான். இவர் பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கார். அப்போ முப்பத்தி நாலு கீழேருந்து வரும்போது முப்பத்தி நாலு பேர் இருக்காங்களா? கீழேருந்து வரும்போது முப்பத்தி நாலு, இவர் முப்பத்தி அஞ்சாவதாக இருப்பார், முப்பத்தி ஐந்தாவது ஆள். அடுத்து மூணாவது சம் பார்க்கலாம். மூணாவது சம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? பிக்யூஆர்எஸ்டி அவங்க நாலு நாலு நபர்கள் வந்து வித்தியாச வித்தியாசமான எடையில இருக்காங்க. பி மற்றும் ஆரை விட அதிகமான எடையில் எஸ் உள்ளார். எஸ் இப்போ எஸ் வந்து அதிகம், அதிகத்தை வந்து மேலே வச்சு விடுவோம். அடுத்து என்னது, யாருக்கு அதிகமாக இருக்கார்? பியை விடையும் ஆரை விடையும் அதிகமாக இருக்கிறாங்க. பி ஆர் இப்படி எழுதிங்க, பி ஆர். ஏன்னா பியை விட குறைவுன்னு ஆர் கொடுக்கல, பியை விட ஆரை விட எஸ் அதிகமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன வச்சுக்கோங்க, பியை விட குறைவான எடையில் டி இருக்கார். இந்த பியை விட குறைவான எடையில வந்து டி இருக்கிறாரு. அப்படின்னா இவர்கள் யார் குறைவான எடையில் இருக்கிறார்? இப்போ பார்த்தீங்கன்னா பியை விட குறைவான இடையில டி இருக்காரு. ஆனால் ஆர் வந்து இதுக்கு கீழே இருக்காங்களா இல்லை மேலே இருக்காங்களா இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சமமா அப்படி எதுவுமே கொடுக்கல. அப்போ இந்த ரெண்டு கொடுத்தா தான் நமக்கு ஆரை பற்றி ஏதாவது கொடுத்தா தான் நமக்கு டி குறைவாக இருக்காரா ஆர் குறைவாக இருக்காரான்னு தெரியலாம். ஏன்னா பிஎஸ்லாம் கூட நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஆரா டியான்னு நமக்கு கன்ஃபார்மான ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்கல. அப்போ இதுக்கு வந்து இவை போதிய தகவல் இல்லை. நாலாவது சம் பாருங்கள். நாலாவது சம் அதே மாதிரி தான் போன போன சம்முக்கு முந்தின சம் மாதிரியே தான். முப்பத்தோரு பேர் ஒரு கிளாஸில் இருக்காங்க, முப்பத்தோரு பேர் இருக்காங்க, மொத்தம் முப்பத்தோரு பேர் இருக்காங்க. அதில் நீங்கள் எத்தனை இடத்துல இருக்கீங்கன்னு கொடுத்துருக்காங்க, பதிமூணாவது இடத்துல இருக்கீங்க. ஒன்றாவதுலேருந்து பதிமூணாவது இடத்துல இருக்கீங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி கடைசியிலேருந்து எத்தனாவது இடத்துல இருப்பீங்கன்னு கேட்டிருக்காங்க. கடைசிலேருந்து நம்ம அப்போ அப்போ நம்ம மாதிரியே இந்த முப்பத்தி ஒன்றில் பதிமூணை கழிச்சிட்டா இந்த கிடையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு வந்துருமா? முப்பத்தொன்னில் பதிமூணை கழிங்க, முப்பத்தி ஒன்றில் பதிமூணை கழிச்சிங்கன்னா பதினெட்டு. இந்த இடையில உள்ள எத்தனை பதினெட்டு பேர் இருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் பதிமூணு இடத்துல தான் இருக்கீங்க, உங்களுக்கு கீழே பதினெட்டு பேர் இருக்காங்க. அப்போ கீழேருந்து எண்ணும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு பதினெட்டு நீங்கள் எத்தனாவது பத்தொம்போதாவது ஆளாக இருப்பீங்க, பத்தொம்போது. அஞ்சாம் சம்பளம் அஞ்சாம் சம் பார்த்தீங்கன்னா ஒரு வரிசையில் இருபத்தஞ்சு குழந்தைகள் உள்ளன. வலது பக்கத்திலிருந்து பதினாலாவது இடத்தில் உஷா உள்ளார். இப்போ வந்து இது வந்து ஒரு வரிசையில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே உங்களை பேஸ் பண்ணி இப்போ இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதில் வந்து சீட் வந்து எல்லாருமே உங்கள் இந்த குழந்தைகள் ஃபுல்லாக உங்களை உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ரைட் எது, இது வலது, இது இடது, சரிங்களா? உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்களை உங்களை பார்த்து இந்த குழந்தைகள் இருக்கிற மாதிரினா வலது இது, இடது இது. அப்போ மொத்தம் எத்தனை பேர்? டோட்டலாக இருபத்தி அஞ்சு பேர் இருக்காங்க. டோட்டலாக இருபத்தி அஞ்சு பேர் இருக்காங்க. அடுத்து பாருங்க, வலது பக்கத்தில் இருந்து பதினாலாவது இடத்தில் உஷா உள்ளார். இங்கேருந்து பதினாலாவது இடத்துல, இங்கேருந்து பதினாலாவது இடத்துல உஷா இருக்காங்க, உஷா இருக்காங்க. அதுக்கப்புறம் உஷாவின் மூன்றாவது இடது பக்கத்தில் உமா உள்ளார். உஷா அங்கே இருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு, மூணு இடத்துலங்க உமா இருக்காங்க. அப்போ உமா எத்தனை இடத்துலங்க? பதினேழாவது இடத்து, பதினாலா பதினஞ்சு பதினாறு பதினேழாவது இடத்துல இருக்காங்க. அப்போ என்ன சொல்றாங்க? இடது பக்க இறுதியிலிருந்து உமாவின் இடம் என்ன? இங்கேருந்து உமாவோட இடம் என்ன? இங்கே மொத்தம் டோட்டல் எத்தனை பேர் இருக்காங்க? இருபத்தஞ்சு பேர் தானே இருக்காங்க. மொத்தம் இருபத்தஞ்சு பேர். ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. பதினாலு இடத்துல உஷா இருக்காங்க. உஷாலேருந்து இடது பக்கத்தில் மூணாவது ஆளாக உமா இருக்காங்க. இப்போ இடது பக்க இறுதியிலிருந்து உமா எத்தனை இடத்துல இருக்காங்க? இப்போ இங்கே லாஸ்ட்டு டெட் அண்டு கிடச்சிட்டு இங்கே பதினேழு கிடச்சிட்டு இப்போ இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மைனஸ் பண்ணுங்கள். க பதினேழு கழிச்சிங்கன்னா இந்த இடைப்பட்டியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருமா? இப்போ இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு கழிச்சிங்கன்னா எத்தனை வருது? எட்டா? எட்டு. இப்போ இங்கேருந்து இடைப்பட்ட இடத்துல எட்டு இருக்குங்க. நமக்கு இவங்க எத்தனாவது இடத்துல இருக்காங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ எட்டு, இது பதினேழாவது இடங்கிறது ஒம்பதாவது இடம் ஆயிரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு பேர் இடையில இருக்காங்க. எட்டு, இவங்க இருக்க இடம் ஒன்பதாவது இடம். அப்போ ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. இடது பக்க இறுதியிலிருந்து ஒன்பதாவது இடத்துல உமா இருக்காங்க.
இப்போ இதே மாதிரியே உங்களுக்கு ப்ராக்டிஸுக்கு ஒரு அஞ்சு சம் இருக்குது. அஞ்சு சம்முக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சி நீங்கள் அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு டைம் சொல்லியிருந்தேன். என்னென்னா உளவியலில் நம்ம உளவியலில் இருபத்தஞ்சி கொஷின் இருக்கும். அது போக போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஷின்லேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினாறு question book back and box question இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்னென்னா நீங்கள் அந்த புக் பேக் ப்ளஸ் பாக்ஸ் கொஷினை வந்து நான் தனியாக பிடிஎஃபாகவே உங்களுக்கு இப்போ எடுத்து நான் கொடுத்துருவேன். நீங்கள் அதையும் பாருங்கள், இந்த உளவியல் வீடியோவும் பாருங்கள். டோட்டலாக நாற்பது கொஷின் நாற்பது கொஷின் வந்து நம்ம வந்து வெளிப்படையாகவே கொடுத்துருவோம். இந்த நான் இதை மட்டும் நல்லா படிச்சிட்டாலே நாற்பது கொஷின் ஈஸியாக போட்டுடலாம். அது போக நான் சொன்ன டாப்பிக்கு என்னென்ன டாப்பிக்கு, ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி படிக்கணும், அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி புவியியல் படிக்கணும், அது போக சயின்ஸு, இந்த மூணு டாபிக் மட்டும் படிங்க. அது போக நான் கொடுக்குற book back question, box question, நம்ம போடுற உளவியல் வீடியோஸ், இந்த அவ்வளோத்தையும் படித்தாலே நீங்கள் எழுபதுக்கு அறுபது ப்ளஸ் மார்க் மேலே எடுத்துடலாம்.